இறுதி ஊர்வலத்தின் போது நடந்த சோகமான சம்பவம் காண்போரை கண் கலங்க வைத்தது. புதுச்சேரி மாநிலத்தில் 9 வயது நிரம்பிய சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் மனித குலத்திற்கே விரோதமானது என்று திமுகவின் இளைஞரணி செயலாளரும் tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் உருக்கமான கண்டனத்தை தெரிவித்ததோடு, இனி ஒரு முறை இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இந்த நாட்டில் நடைபெறக்கூடாது என்றால் இப்படி ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்ட தேச விரோதிகளுக்கு தகுந்த ஒரு தண்டனையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சிறுமியின் இறுதி ஊர்வலத்தில் அவர் படித்த பாடப்புத்தகங்கள், அவர் பள்ளிக்கு கொண்டு சென்ற பேக், பொம்மைகள் மற்றும் விளையாட்டு சாமான்கள் அடங்கிய அனைத்து பொருட்களையும் அந்த சிறுமியின் இறுதி ஊர்வல வாகனத்தில் தொங்கவிடப்பட்டதை பார்க்கின்ற போது கண்கள் கலங்கி நிற்கின்றது, நெஞ்சை உலுக்குகின்றது. புதுச்சேரியின் முத்தியால்பேட்டையில் 9 வயது சிறுமி கடந்த சனிக்கிழமை காணாமல் போயிருந்தார். எப்போதும் பள்ளி முடித்துவிட்டு விளையாட செல்லும் அச்சிறுமி இரவுக்குள் வீடு திரும்பி விடுவது வழக்கமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் சனிக்கிழமை அவர் வீடு திரும்பவில்லை என்கின்ற செய்தியை அறிந்தவுடன் எங்கு தேடியும் கிடைக்காததால் உடனடியாக சிறுமியின் பெற்றோர் முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கின்றார். புகாரை பதிவு செய்த காவல்துறையினர் சிறுமியை தேட தொடங்கியிருக்கின்றார்கள். சிறுமி வழக்கமாக விளையாடும் பகுதிகளில் இருந்து சிசிடிவி கேமராக்களில் ஆய்வு மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சிறுமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே சந்தேகத்தின் பேரில் முதற்கட்டமாக 7 பேரை பிடித்து விசாரணையை தொடங்கியிருக்கின்றது காவல்துறை. ஒருபுறம் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் மறுபுறம் அம்பேத்கர் நகரில் உள்ள சாக்கடை ஒன்றில் மூட்டை இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த மூட்டையை ஆய்வு செய்த காவல்துறையினர் மூட்டையில் இருப்பது சிறுமியின் சடலம் என்பதை உறுதி செய்தனர். கை கால்கள் கட்டப்பட்டு உடல் முழுக்க இரத்த காயங்களோடு சிறுமியின் உடல் கிடந்திருக்கின்றது. இந்த செய்தி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பரவிய நிலையில் சிறுமியை யார் கொலை செய்தார்கள், அந்த கொலை செய்த நபரை கண்டுபிடிக்க கோரி காவல்துறையினருக்கு எதிராக அவரது உறவினர்களும் பொதுமக்களும் தீவிரமாக ஒரு போராட்டத்தில் ஈடுபட தொடங்கினார்கள். சாலை, காவல் நிலையங்கள், கடற்கரை என அனைத்து இடங்களிலும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மறுபுறம் விசாரணை வலயத்தில் இருந்த 7 பேரில் இருவர் உண்மையை ஒப்புக்கொண்டனர். அதாவது 60 வயதான விவேகானந்தன் எனும் முதியவர் சிறுமியை தனது வீட்டிற்கு கடத்தி சென்றிருக்கின்றார். அங்கு வைத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். இந்த அதிர்ச்சியில் சிறுமி மயங்கிவிடவே பதற்றமடைந்த விவேகானந்தன் 19 வயது இளைஞரான கருணாசுடன் இணைந்து சிறுமியை கொலை செய்து உடலை சாக்குப்பையில் கட்டி சாக்கடையில் வீசியுள்ளார். இவை அனைத்தும் இருவரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். இதனையடுத்து இருவரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர் மீது போக்சோ வழக்கை பதிவு செய்திருக்கின்றார்கள். இச்சம்பவம் புதுச்சேரி மட்டுமல்லாது tamilnadu முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இந்திய தேசத்திற்கே ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கின்றது இந்த சம்பவம். அதாவது இந்த நாட்டில் சிறுமியை கூட விட்டு வைக்காத ஒரு கயவர்கள் நிறைந்த இந்த நாட்டில் எப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது வேதனைக்குரிய செயலாக பார்க்கப்படுகின்றது. இவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த தண்டனை என்பது இனி வரும் காலத்தில் யாரும் இப்படி ஒரு செயலை செய்துவிடக் கூடாது, அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைவரது கருத்துமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்துதான் பல்வேறு தரப்பினரும் இந்த சம்பவத்திற்கு தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் திமுகவின் இளைஞரணி செயலாளரும் tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithistalin அவர்களுடைய கருத்து என்பது இக்கொடுமை மனித குலத்திற்கே விரோதமானது என்று தனது கண்டனத்தை ஆக்ரோஷமாக பதிவு செய்திருக்கின்றார் திரு udhayanithistalin அவர்கள். அதாவது புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பேரதிர்ச்சியையும் தாங்கன துயரையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. மயலை முகம் மாறாத அச்சிறுமியையும் அவரது எதிர்கால ஆசைகள் கனவுகளையும் ஒரே அடியாக சிதைத்துள்ள இக்கொடுமை மனித குலத்திற்கே விரோதமானது. இந்த கொடூர செயலில் ஈடுபட்டுள்ள சமூக விரோதிகளுக்கு உச்சபட்ச தண்டனையை உடனே வழங்க வேண்டும். மேலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். யாராலும் தேற்ற முடியாத சோகத்தில் தவிக்கும் அச்சிறுமியின் பெற்றோர்களுக்கு எனது ஆறுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தனது எக்ஸ்தல பதிவில் உருக்கமான ஒரு பதிவையும் கயவர்களுக்கு எதிராக ஒரு ஆக்ரோஷமான ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள்.